அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 20 2025 விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் அண்ட் ஆராய்ச்சி தவிர்த்து வேலை தொழில் முன்னேறும், தொழிலில் முன்னேறும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். பயம் அண்ட் ஆராய்ச்சி தவிர்த்து வேலை தொழிலில் முன்னேறும் நேரம். அப்போ வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இருக்குன்னு தெரியுது. கூடவே பயம் வரும், நம்மளால் முடியுமா அப்படின்னு ஒரு பதட்டம், பயம் இது கண்டிப்பாக வரும். அப்புறம் ஓவராக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பீங்க, நம்மளால் முடியுமான்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு. அதெல்லாம் வேண்டாம், நல்லா மெடிடேட் பண்ணிட்டு எல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு உள்ள என்ன இங்கே என்ன சொல்லுதோ அதை அப்படியே செய்யணும், அவ்வளோதான். பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும், பயம் போகும். மெடிடேஷன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுனாலே ஃபஸ்ட்டு பயம் போகும். எதை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க, யாரை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க. எல்லாம் அவர் பார்த்துக்குவார், நம்ம என்ன செய்ய போகிறோம். அவங்கள பார்த்து சிரிப்பீங்க. உங்கள்கிட்ட வம்பளக்கிறவங்க, உங்களை திட்டுறவங்க, அவங்கள பார்த்து அலட்சியமாக அப்படியே லைட்டாக அப்படியே சிரிக்க தோணும். அதனால் மெடிடேஷனுங்கிறது it is compulsory for you. ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன், பயம் வரும் அப்படிங்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்டு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் 6ஆம் இடத்ததிபதியாக போகிறார். அவர் 12ல் இருக்கார். வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வரும், அதில் ஒரு மாதிரி குழப்பம் வரும். அவர் 6ஆம் இடத்தையும் பார்க்குறார், அதனால் கொஞ்சம் பயம் வரும். ஆக்சுவலாக 6ஆம் இடத்ததிபதி 6 பார்க்குறப்ப பயம் இருந்தாலும் வெற்றி வரும். பயம் பதற்றம் இருந்தாலும் தடபுடன்னு வேலை பார்ப்பீங்க.
இந்த காளையெல்லாம் மிரண்டு ஓடுறப்ப தெரிச்சு ஓடுவாங்க பாரு, அதுவே பயந்து தான் ஓடுது. ஏதாவது தன்னை காப்பாற்றிக்க என்ன வேணாலும் செய்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். பட் அந்த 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 பயத்தை தவிர்த்தணும். நம்ம பாட்டுக்கு வேலை செய்யணும். பதட்டமும் வராமல் தடார் புடார்னு செய்யாமல். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் கொஞ்சம் மோடு முட்டி கோல்ன்னு இருக்கேன். வேகம் கோபமாக செய்வீங்க, அதான் பிரச்சனை. லக்னத்துக்கு 5 குடையவனும் 8ல் இருக்கான், அதுவும் பயமுறுத்தும். என்ன நடக்குமோ, பேர் கட்டுருமோ, விரயமாயிடுமோ, நம்மளுடைய குழந்தைகளுக்கு பிரச்சனை வந்துருமா, ரொம்ப நெருங்கியவர்களுக்கு பிரச்சனை வந்துருமா, இல்லை உடம்பு அந்த அளவுக்கு நல்லா இல்லையே, பயமா இருக்கே, சும்மா டெஸ்ட் பண்ணிட்டு வந்துருவோமா அப்படின்னு அலைச்சல், செக்கிங், செக்கப் எல்லாம் போவீங்க. சரினா அஷ்டம குருவாக இருப்பதால் அந்த அந்த ஒரு பயம்ங்கிறது இன்னும் மேலோங்கும். செவ்வாய் மட்டுமல்ல, குருவும் பயத்தை கொடுக்கிறார். ஆனால் குரு பார்வை செவ்வாய்க்கு இருக்கிறது, உங்க லக்னாதிபதிக்கு இருக்கிறது. பெருசா ஒன்றும் இருக்காது. நீங்களா போய் செக் பண்ணிட்டு வருவீங்க, எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றும் இல்லை, பாசிட்டிவ்னு வரும். ஆனால் உங்களுக்கு தான் ஒரு பயம், ஓவராக யோசிப்பீங்க. அண்டு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் இந்த ஆராய்ச்சி குணம் ஓவராக மேலோங்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் போன்றே அவர் வேலை செய்யக்கூடியவர். அவர் 10ல் இருக்கிறப்ப சும்மா இருக்க முடியுமா? அது இதையும் எப்படியாவது பெரிய ஆள் ஆகணும், மரியாதை கிடைக்கணும், இந்த தொழில் செய்வோமா, அதை செய்வோமா, இதை செய்வோமா, பயங்கர மைண்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி போகும். உங்கள் லக்னத்துக்கு 9 குடையவன் 10ல் இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. பெரிய அளவுக்கு உங்களுக்கு வேலை தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அப்படி ஐடென்டிஃபை ஆவீங்க. உங்கள் பேர் மறைஞ்சிரும். இந்த தொழில் இந்த வேலை வழியாக ஐடென்டிஃபை ஆவீங்க. அந்த கம்பெனி ஓனர், அந்த ப்ராடக்ட் ஓனர், அந்த பிஸ்னஸ் ஓனர் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வேலையை முடித்து பெரிய அளவுக்கு நல்ல பேர். யாராலையும் முடிக்க முடியாத கஷ்டமான காம்ப்ளிகேட்டடான இதை நீங்கள் முடிச்சிருவீங்க. நீங்களா முடிச்சிங்க? இல்லை, மெடிடேட் பண்ணிட்டே தான் முடிக்க முடியும். அது உங்களால் முடிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். நீங்கள் பண்ணலை, அந்த மனநிலை வந்துடும். ஏன்னா அந்த 10ல் இருக்கிற கேது அது அப்படி பண்ணும், நல்ல உழைப்பை கொடுக்கும். அந்த சந்திரன் கேது இணைக்கிறப்ப ஆராய்ச்சி குணம் அதிகமாக போகும். மைண்டு சும்மாவே இருக்காது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நிதானமாக செய்வீங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி யோசிக்க மாட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துட்டு அதை டீப்பாக அனலைஸ் பண்ணுவீங்க. தேவையில்லாத டைவர்ஷன்லாம் இருக்காது. அது சூப்பராக இருக்கும்.
அண்ட் 11ஆம் இடத்துல இந்த 10ஆம் இடத்ததிபதி இருக்கிறது சூப்பர். 11ஆம் இடத்ததிபதியும் ஆட்சி உச்சமாக இருப்பதால் பெரிய மனிதர்களால் அப்படி ஒரு ஆதரவு, நன்மைகள், லாபம், எதிர்பாராத லாபம். அவங்கெல்லாம் நம்மளை மதிப்பாங்களா, சப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை இது மெட்ரியலைஸ் ஆகுமா, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களை அறியாமல் உங்களிடமிருந்து நிபுணத்துவம் வெளிப்படும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா பொதுவாகவே நான் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசியை கொஞ்சம் திட்டுவேன் செல்லமாக. ஏன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்து சரி காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசியாக வர்றதால வெடுக்குன்னு பிஹேவ் பண்ணுவீங்க. வெடுக்குன்னு that is வேலையே விடுவீங்க. முக்கியமான டெசிஷனை விட முக்கியமான டெசிஷனை கூட ஜஸ்ட் லைக் that பண்ணிட்டு போயிட்டு இருப்பீங்க. அப்போ பைத்தியம்னு சொல்லி திட்டுற மாதிரி தானே வரும். ஏன்னா யோசிச்சு செய்ய மாட்டீங்களாப்பா அப்படின்னு மற்றவங்க கேட்குற மாதிரி ஆகும். அதனால கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதான் பெரிய அளவுக்கு லாபம் இருக்கும். இல்லாட்டி தேவையில்லாமல் டக்கு புக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பீங்க. அந்த பயம் ஆராய்ச்சியால் ஓவராக கற்பனையிலேயே ஓவராக போயிட்டு இருக்கிற மாதிரி ஆகும். அந்த வேலை வேண்டாம். ஏன்னா 5ல சனி பகவான் இருக்கிறார், அதுவும் வக்ரம் பெற்று போய் இருக்கிறார். அறியாமையால் கன்ஃபியூஷன், பிரச்சனைகள், சிக்கல்கள். வித்தைக்குரியவன் 4ஆம் இடத்ததிபதி 5ல இருக்கிறது சூப்பர். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கான். நீங்கள் அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்லிட்டேன். இது நம்மளால முடியுது முடியல, ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். அவர் சொல்லியிருக்காரு, அவர் நம்புறார், மேலே உள்ள அதிகாரி நம்புறார், மற்றவங்க நம்புறாங்க நம்மளை. நம்ம ஏன் நம்மளை நம்பாம? அது பொதுவாகவே எல்லோருக்கும் Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கே சொல்லுவேன். முதல்ல உங்களை நீங்கள் லவ் பண்ணணும், உங்களை நீங்கள் மதிக்கணும். அப்போ தான் மற்றவங்க உங்களை லவ் பண்ணுவாங்க, மதிப்பாங்க. நீங்களே உங்களை மதிக்கலை, உங்களை லவ் பண்ணலைன்னா யார் லவ் பண்ணுவா, மதிப்பா? அந்த மாதிரி ஆகும். ஸோ விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களை அப்படி பண்ணிக்கணும். அப்படியே ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது வேண்டாம். ஆனால் திடீர்னு ஒரு சில வெற்றி வந்தது ஓவராக ஆடுவீங்க. தலகால் புரியாமல் உங்கள் அறியாமை வெளிப்படும். ஏன்னா 5ல சனி பகவான் இருக்கிறப்ப கவனம். 4ல இருக்க ராகு கண்டிப்பாக புதிய விஷயம், வித்தியாசமான விஷயம், அசாத்தியமான விஷயம் இதெல்லாம் உங்கள் வழியாக நடத்தி கொடுப்பார். உங்கள் வித்தை திறமை மேலவங்க பயங்கர வித்தக்காரம்பா, திறமைக்காரம்பா, திறமைக்காரிப்பா அப்படின்னு மற்றவங்க புகழ்கிற மாதிரி இருக்கும். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களை. அண்டு 7ஆம் இடத்ததிபதியும் 10ல இருக்கிறப்ப மற்றவங்க கூட்டாளிகளை, குறிப்பாக லைஃப் பார்ட்னரையும் ஒரு கலந்துக்கணும். எல்லா காரியமும் மற்றவங்களோட இணைந்துக்கணும். எதிர்பாலினத்தையும் ஒரு ஒரு இணக்க சூழலை ஏற்படுத்திக்கணும். அப்போதான் பெரிய அளவுக்கு நன்மை இருக்கும். 10/10/2025 வரைக்குமே அவர் சிம்மத்தில் இருக்கிற வரைக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்து 11ஆம் இடம் வர்றப்ப மற்றவங்க சொல்கிறத கொஞ்சம் நிதானமாக கேட்டு செய்யணும். ஏன்னா சொதப்பிடுவாங்க. இருந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும், லாபம் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஒரு இப்படி டைரக்டாக மூக்க தொடுறதுக்கு போல சுற்றி தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி சிரமப்பட்டு மூக்க தொடுற மாதிரி ஆகும். ஏன்னா அது நீச்ச கதியில் போகுது. இருந்தாலும் அந்த வீட்டின் அதிபதி புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதால் சுக்கிரன் நீச்ச பங்கம் ஆவார். அதனால மற்றவங்க சூழல் ஒரு குழப்பு குழப்பி அப்புறம் தெளிவடைய வைக்கும். அதுக்கு நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா குழம்பவே மாட்டீங்க. அண்ட் 8, 11 கூடையவன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதால தான் எதிர்பாராத பெரிய லாபம் அண்ட் நீடித்த பங்குகள் கிடைக்கிறது. இப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கும். அது அது எது வரைக்கும் நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணிக்கணும்னா 2/10/2025 வரைக்குமே உங்களோட பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள் அவங்க ஆலோசனை கேட்டு அவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கிட்டா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி வரக்கூடிய லாபத்தை நீங்களே கெடுத்துருவீங்க. ஏன்னா நீங்கள் முசுடு மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க, வெடுக்கும்பீங்க. யார் அப்பா தானே, இல்லை மேலே உள்ள அதிகாரி, அதெல்லாம் தெரியாது. அப்படியே மூட் அவுட் ஆகிட்டு என்னால் முடியல நான் என்ன பண்ணுறதுன்னு அப்படியே பொங்கி எழுவுறது, இல்லாட்டி வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது அப்படிலாம் பண்ணுவீங்க. என்னடா அவன் லூஸ் மாதிரி பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுறானேன்னு மற்றவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். ஏன்னா சந்திரனோடு கேது இணைந்திருப்பதும் உங்களுக்கு அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகும். பொதுவாகவே நீங்கள் அந்த சந்திரன் நீச்சமாகிறதால மனமற்ற ஆட்கள். ஏன்னா சந்திரன் மனசுக்காரகன், அது வீக்கு. இப்போ சந்திரனோட கேது இணைந்திருப்பது ஓவராக இருக்கும். ஆனால் நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு இருக்கேன். வேலை தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும்னு இருக்கேன். பயத்தை விட்டுருங்க, ஓவர் ஆராய்ச்சி வேண்டாம், திடீர்னு முடிவெடுக்கிறதும் வேண்டாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. கிட்டத்தட்ட 2/10 வரைக்குமே பெரியவங்க மூத்தவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கங்க. 3/10 பரவாயில்ல, பங்குதாரர்கள் அண்ட் இவங்களையும் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரி பண்ணிடலாம். ஆரம்பத்தில் அப்படி இருந்துக்கணும். 3/10 நீங்கள் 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 அப்படி இறங்கி போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்க நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. 2/10க்கு முடிஞ்ச பிறகு. ஸோ சூப்பராக மற்றவங்களோட ஒத்துழைப்பு, நல்ல பங்குகள் கிடைக்கிறது. இப்போ இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பங்குகள் வழியாக, பங்குதாரர்கள் வழியாக நீடித்த நன்மைகள், அந்த நீடித்த பங்குதாரர்களாக அவங்க இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இந்த சூரியனும் 17/10 வரைக்குமே 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. 10ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப அசாத்திய சாதனை, பெரிய விஷயங்கள், பெரிய பேராசையான விஷயங்கள் நிறைவேறுவது. வேலை தொழில் ரீதியாக தொழில் பண்ணுறீங்கன்னா பெரிய ஆர்டர் கிடைக்கிறது, பெரிய கவர்மெண்ட் ஆர்டர், புதிய பாதை, புதிய தொடக்கம் மாதிரிலாம் வந்து ஆச்சரியப்படுத்தும்.
ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னாக்க பெரிய மனிதர்கள் ஆதரவால் பெரிய அளவுக்கு போனஸ், பெரிய அளவுக்கு பதவி உயர்வு, பெரிய அளவுக்கு சம்பள உயர்வு. நார்மலாக சம்பளம் உயர்றதுன்னா ஒரு லிமிட்டடாக ஒரு 5000 10,000 அப்படின்னாக்க இது அப்படியே டபுளாக மாறுற மாதிரிலாம் வரும். நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம் டபுளாக மாறுற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு தயவுசெய்து மெடிடேட் பண்ணுங்க. அப்போ தான் பயமும் ஆராய்ச்சியும் தவிர்க்கப்படும். நான்கிற தன்மை இருந்தால் தாங்க பயம் வரும். ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சு, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாருங்கிறப்ப ஏன் பயம் வருது? அண்டு ஒவ்வொரு ஆராய்ச்சியும் எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு இப்படி அப்படி இப்படின்னு ஓவராக யோசிக்கிறப்ப தான், தான் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு யோசிக்கிறப்ப தான் ஒவ்வொரு ஆராய்ச்சி வரும். எல்லாம் ஒரு பார்த்துக்குவாருன்னு அப்படியே கேஷுவலாக செஞ்சீங்கன்னாக்கா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்காது, தப்பிச்சுக்கலாம். இந்த குரு பகவானும் 8ஆம் இடத்தில் இருக்கிறவர் 19/10க்கு அடுத்தது 9ஆம் இடம் வரார். உச்ச அதிசாரத்தில் உச்ச வீட்டுக்கு வருகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அடுத்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். 19/10 அதாவது 20/10 அடுத்த மாதம் பலன் சொல்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. வித்தியாசமான இது. அதற்கான அடித்தளம்லாம் இப்பயே கொடுத்துருவாங்க. இவருக்கு போனஸ் கிடச்சிரும்னு எல்லாருக்கும் தெரியும், இல்லை அனௌன்ஸே பண்ணிடுவாங்க. மெட்ரலைஸ் ஆகிறது அடுத்த மாதம். பெரிய அளவுக்கு போனஸ், பெரிய அளவுக்கு பதவி உயர்வு, வேலை தொழில் ரீதியாக அந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் கிடச்சிருக்கும், பணம் கிடைக்கிறது அடுத்த மாதம் கிடைக்கிற மாதிரி. அப்படிலாம் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளவங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் வாடு உழைச்சிட்டு இருக்க, புத்தி தடிமாறி பயத்தில் குழப்பத்தில் பண்ணுறது, இல்லை சோம்பேறித்தனத்தில் விடுறது, இதெல்லாம் வேண்டாம். அறியாமையாலையும் சிக்கல் வரும். பெரியவங்க மூத்தவங்க சொல்கிறத கேட்டுட்டு பண்ணிக்கங்க. 2/10க்கு அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். பார்ட்னரும் சொல்கிறத கேட்பாங்க, பெரியவங்களும் நீங்கள் உங்கள்கிட்ட சுதந்திரம் கொடுத்துருவாங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.